100 நாள் வேலை நிதி கேட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் பரணிப்புத்தூர் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திமுக எம்பி டி.ஆர். பாலு, அமைச்சர் அன்பரசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அதைத் தொடர்ந்து டி.ஆர். பாலு செய்தியாளர்களை சந்தித்தார்.
2020-21ல 1,11,000 கோடியா இருந்தது திட்டத்துக்கு பட்ஜெட்ல. அதுக்கப்புறம் 21-22ல 98,000 கோடி ஆச்சு. 22-23ல 89,000 கோடி ஆச்சு. 24-25ல இது 86,000 கோடி ஆச்சு. இப்படி குறைந்துக்கிட்டே வருது. 1,16,000 கோடி பட்ஜெட்ல ப்ரொவிஷன் இருந்ததே குறைஞ்சிக்கிட்டே வருது. இது தொடர்ந்து இப்போ குறைக்கப்படுகிறது. இந்த சென்ற இந்த பதில் வந்து அரசாங்கம் கொடுத்த பதில். சென்ற 25ஆம் தேதி பதில் வைக்கிறாங்க. லோக்சபாவில் பதில் வைக்கும்போது 12,603 கோடி ரூபாய் போன வருஷம் கொடுத்துருக்காங்க. இந்த ஆண்டுல 7,391. இது அவங்க கொடுத்த பதில். ஆக 5,000 கோடி குறைக்கப்படுகிறது அவங்களே சொல்றாங்க. நம்முடைய கணக்கு பிரகாரம் 4,034 கோடி குறைஞ்சிருக்குது அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க. இது சட்டமன்றத்தை சொல்லியிருக்காங்க. இது ஏன் குறைஞ்சு குறைஞ்சு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத மக்களிடம் போய் சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அவங்களுடைய திட்டத்தினுடைய மதிப்பீடு குறைக்கப்பட்டு மக்களுக்கு வழங்க வேண்டியது சரியான நேரத்தில் போய் சேரவில்லை என்பதுதான் தலைவருடைய ஆதங்கம். தேர்தல் அறிக்கையிலையும் சொல்லியிருக்கோம், பார்லிமெண்ட்லையும் சொல்லியிருக்கோம், தொடர்ந்து சொல்லுவோம், கொடுக்குற வரைக்கும் போராடுவோம். முந்தா நாள் தோணுக்கு ஒரு கட்சிக்கு ஒரு தலைவர் சொல்றேன்னா அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணும் சார்.
அது பெரிய ஆளு.
கிட்டத்தட்ட 64 வருஷமா கட்சியில இருக்கேன், நான் போய் அவருக்கு பதில் சொல்ல முடியும்?